வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தினமும் உங்களோடு பல கருத்துக்களை பேசிக்கொண்டு உங்களோடு பயணிப்பது என்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி. பல விடயங்களை குறித்து நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அரசியல் பேசுகின்றோம், தமிழ்நாட்டு சார்ந்த அரசியலை பேசுகிறோம், தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய அரசியலை பேசுகிறோம் என்று நாம் பல விடயங்களை குறித்து பேசிக்கொண்டிருக்கின்றோம். நீங்களும் எங்களுக்கு பெரிய ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலே அதற்கு நன்றி சொல்ல வார்த்தைகள் இல்லைதான். இன்று ஒரு பிரதான விடயத்தை மையப்படுத்திய செய்தி என்பதை விட, இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு குடிபெயர்ந்திருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் இங்கு ஏதிலிகள் என்கின்ற அடையாளத்தோடு அவர்கள் இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஏதிலிகள் என்ற அடையாளத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய சொந்த நாட்டிற்கு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் அவருடைய மனதிலே இருக்கிறது. அதற்கான முயற்சிகளும் இலங்கையோடு பேச்சுவார்த்தைகளும் பலமுறை நடத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் சில நேரங்களில் அதற்கான வாய்ப்புகள் அரங்கேறியிருக்கிறது. பல நேரங்களில் கைவிரிப்புகள் தான் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த சொந்தங்களை தங்களுடைய சொந்த நாட்டிற்கு அனுப்புவதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு ஐக்கிய நாடுகளின் ஏதிலிகள் சங்கம் அதற்கு உடன்பட்டிருக்கிறது, அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறது என்றும், கொழும்பில் இது சார்ந்த கருத்துகள் பரிமாறப்பட்டிருக்கிறது என்றும், அதன் அடிப்படையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏதிலிகள், அதாவது நம்மளுடைய தமிழ் சொந்தங்கள், அங்கிருந்து அவர்கள் சொந்த நாட்டிற்கு வருவதற்கான களம் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது என்பதுதான் செய்தி. இந்த ஏதிலிகள் என்கின்ற வார்த்தை நாம் மிக இலகுவாக பேசிவிட்டு கடந்து போக முடியாது. காரணம், ஏதிலிகளாக இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டாலே ஏதோ நாம் வார்த்தைக்கு அதை சொல்கிறோமே தவிர அதில் இருக்கக்கூடிய வலி அந்த ஏதிலிகளாக இருக்கக்கூடியவர்களுக்குத்தான் தெரியும். தங்கள் நாட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனையில் தங்களுடைய உயிர்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் இன்னொரு நாட்டிற்கு குடிபெயரக்கூடிய களத்தை எடுக்கிறார்கள். இன்னொரு நாட்டுக்கு செல்கின்ற பொழுது அந்த நாட்டை சார்ந்தவர்கள் இவர்களை ஏதோ தீவிரவாதி போல அல்லது ஒரு பெரிய தவறு செய்தவர்கள் போல சித்தரித்து விசாரணை, அவர்களுக்கான இந்தந்த கோணங்களில் தான் நீங்கள் பயணிக்க வேண்டும் என்கின்ற சட்டத்திட்டங்கள் என்று ஒரு மனித உரிமைகள் ஒட்டுமொத்தமான மீறப்பட்ட ஒரு களத்தில்தான் அவர்கள் ஏதிலிகளாக இன்னொரு நாட்டில் இருக்கக்கூடிய களங்கள் ஏற்படும். இது எந்த நாட்டை சார்ந்தவர்கள் வேறொரு நாட்டுக்கு குடிபெயர்ந்தாலும் இதுதான் தலையெழுத்தாகவே தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. ஆனால் தமிழ் சொந்தங்கள் தங்களுடைய தமிழர் தாயகத்திலிருந்து இந்தியாவிற்கு வருகின்ற பொழுது இங்கு தமிழர்கள் சில ஆதரவு நிலைகளை எடுக்கக்கூடிய காரணத்தினால் கொஞ்சம் அவர்கள் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு களங்கள் ஏற்பட்டு விடுகின்றன.
ஆயினும் அவர்களை பொறுத்த மட்டில் எப்படியாவது நம்மளுடைய சொந்த நாட்டுக்கு போனால் போதும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு தான் அவர்களிடம் இருக்கிறது. இதுதான் அவர்களுடைய மனநிலையாக இருக்கிறது. நாம் எவ்வளவோ களங்களில் நாம் பயணித்திருக்கிறோம், எவ்வளவோ சூழல்களை நாம் சந்தித்திருக்கின்றோம். ஆனால் இன்னொரு நாட்டில் நாம் ஒன்றுமில்லாமல் ஓடக்கூடிய ஒரு நிலைமையில் ஓடிக்கொண்டு இருக்கிறோமே என்கின்ற எண்ணம் அவர்களுடைய மனதிலே ஒரு பெரிய வேதனையை உருவாக்கும், உருவாக்கி இருக்கும் என்பதுதான் நிஜம். எனவே அந்த வேதனையிலிருந்து அவர்கள் தங்களை மீட்டெடுப்பதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு தங்கள் சொந்த நாட்டுக்கே சென்று விடலாம் என்று நினைக்கின்றார்கள். இப்பொழுது அதற்கான ஒரு மகிழ்வான செய்திகள் தான் அரங்கேறி கொண்டு இருக்கிறது என்பதுதான் நிஜம். அது என்ன செய்தி, எதனை மையப்படுத்திய செய்தி என்கின்ற விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது, ஐக்கிய நாடுகளின் ஏதிலிகள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ரெட்டி சியானினி என்கின்ற அந்த பெண்மணி சில கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார்கள். அந்த கருத்துகளில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம், நாங்கள் வந்து கொழும்பில் இருக்கக்கூடியவர்களிடம் பேசியிருக்கிறோம். முன்பும் இதுபோல பேசி பல ஏதிலிகளாக இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களை நாங்கள் இலங்கைக்கு கொண்டு சேர்த்திருக்கிறோம். கடந்த வருடம் கூட ஒரு இருநூறு பேரை நாங்கள் இலங்கையில் கொண்டு வந்து அவர்கள் மீண்டும் தங்களுடைய சொந்த நாட்டில் அவர்கள் பயணங்களை எடுப்பதற்கான களத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். தற்பொழுது நாங்கள் கொழும்பு அமைச்சரவை அந்த அமைச்சர் சார்ந்தவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறோம். ஒரு இசைவு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. நாங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களை எங்களுடைய மண்ணுக்கு நாங்கள் திருப்பி அழைத்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்ற செய்தியை அரசு சார்பில் எங்களுக்கு அவர்கள் பச்சை கொடி காட்டி அதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். கூடிய விரைவில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் சொந்தங்களையும் அவர்களுடைய, அதாவது ஏதிலிகளாக இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களை நாங்கள் இலங்கையில் கொண்டு வந்து குடியமர்த்துவதற்கான களங்களை எடுப்பதற்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்ற செய்தியை அவர் எடுத்து வைத்திருக்கிறார். கடந்த வருடம் நாங்கள் இருநூறு பேருக்கு இதற்கான களத்தை உருவாக்கினோம் என்று சொன்னவர், இந்த வருடம் தங்களிடம் ஐம்பது பேர் கோரிக்கை வைத்திருக்கிறதாகவும் அந்த ஐம்பது பேரையும் எப்படியாவது நாங்கள் இலங்கைக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுப்போம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இது இப்பொழுது சாத்தியமாகுமா அல்லது இந்த வருடத்தில் சாத்தியமாகுமா அல்லது இந்த பேச்சுவார்த்தை இன்னும் நீண்டு கொண்டு போகுமா என்கின்ற விடயங்களுக்கு நமக்கு சரியான பதில் இல்லை. ஆயினும் இது ஒரு மகிழ்ச்சியான விடயமாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. காரணம், ஒவ்வொரு மனிதர்களுக்குமே தங்கள் மனதிற்குள்ளே ஒரு உணர்வு இருக்கும், எப்படியாவது நாம் நம்முடைய சொந்த ஊரில் வாழ வேண்டும் என்று. இப்பொழுது நாங்கள் எங்களுடைய சொந்த ஊரிலிருந்து நகர வாழ்க்கையை தேடி வேறொரு வீ ஊர்களுக்கு குடிபெயர்ந்து விடுகிறோம். ஆனால் எவ்வளவுதான் நகர வாழ்க்கையில் எங்களுக்கு அனைத்து விடயங்களும் கிடைக்கக்கூடிய களம் இருந்தால் கூட எங்கள் மனதிற்குள் ஏற்படுகின்ற ஒரு வலி இருக்கும். எப்படியாவது சொந்த ஊரில் போய் சிறிது காலம் தங்கிவிட்டால் அது நிம்மதியாக இருக்குமே என்கின்ற எண்ணம் வரும். இது ஒரு நாட்டுக்குள் இருந்து நாம் பயணிக்கக்கூடிய இன்னும் நம்முடைய ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு செல்லக்கூடிய அந்த நிலையிலே நம்முடைய மனது இது போன்ற ஒரு தேடலை எடுக்கக்கூடிய சூழலில் தங்களுடைய நாட்டை விட்டு இன்னொரு நாட்டிற்கு வந்து இங்கு அடக்குமுறைகளை சந்தித்து சட்டத்திட்டங்கள் என்கின்ற போர்வையில் அவர்களுக்கான சுதந்திரங்கள் பறிக்கப்பட்டு தங்களுடைய பிள்ளைகளின் படிப்பு படிப்பு சார்ந்த விடயங்களை எப்படி கட்டியமைப்பது என்பது தெரியாமல், தங்களுடைய வாழ்க்கை முறைமைகளை எப்படி கொண்டு செல்வது என்பது தெரியாமல் அவர்கள் தவிக்கக்கூடிய அந்த தவிப்பு நம்மை பொறுத்தமட்டில் அது பெரிய வேதனை. அப்படி வேதனையில் இருக்கக்கூடிய அந்த சூழலில்தான் இதுபோன்ற சில நிகழ்வுகள் வந்து அவர்களுக்கு ஒரு மனதிலே ஒரு நிம்மதியை கொண்டு வந்து சேர்க்கும். தற்பொழுது ஐக்கிய நாடுகளின் சபையின் ஏதிலிகள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த முயற்சி பல தமிழ் சொந்தங்கள் மத்தியிலே ஒரு மகிழ்ச்சியை கட்டுவித்திருக்கும் என்பதாகத்தான் பார்க்க முடிகின்றது. காரணம், அவர்களை பொறுத்தமட்டில் தங்கள் நாடு நாடு சார்ந்த களத்திற்குள் செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்களுடைய பயணம் இருக்க இருக்கிறது. அந்த பயணத்திற்கான திறவுகோலாக இது அமைந்திருக்கிறது என்பதாகத்தான் பார்க்கப்படுகின்றது. தற்பொழுது கொழும்பில் நடைபெற்று கொண்டு நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தையில் என்னென்ன உடன்பாடுகள் எட்டப்பட்டது என்கின்ற விவரம் நமக்கு தெளிவாக தெரியாவிட்டால் கூட கண்டிப்பாக தமிழர்களுக்கான ஒரு சின்ன மாற்றத்திற்கான ஒரு களமாக இது அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை என்றுதான் நம்மால் எடுத்து வைக்க முடிகின்றது. எனவே இவை நடக்க வேண்டும். தமிழ் சொந்தங்கள் தங்களுடைய சொந்த நாட்டில் அவர்கள் சுதந்திரமாக நடமாடக்கூடிய களங்கள் உருவாக வேண்டும் என்கின்ற வேட்கைதான் மனதிற்குள். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.